Mazhar Hussain, சேலத்தில் கோட்டையில் ஹுதல் இன்னாஸ் பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இருக்குது. என்னுடைய வியாபாரம் வெள்ளி வியாபாரம். பிராஸ்லெட், ஆங்லேட்ஸ் வந்து ஹோல்சேலாக ப்ரொடக்ஷன் பண்ணி ஹோல்சேலாக சப்ளை பண்ணுறது. பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்மளுடைய சேலத்தில் நம்ம முத்தலி சாப் சொன்ன மாதிரி 3 மாதத்துக்கு முன்னால் இப்ராஹிம் ஆஜார் வந்து அறிமுகப்படுத்தினாங்க இந்த சேவையை. 3 மாதமாக நம்மளுடைய பள்ளி நடந்து கொண்டிருக்கு. வந்து சர்வே எடுத்தாங்க. ஒரு வாரம் 10 நாள் இந்த எம்எஸ் குழு ஒரு டீம் வந்து சர்வே எடுத்து அல்லாஹ்வுடைய கிருபையில் ஒரு 25 குடும்பங்களுக்கு செலக்ட் பண்ணி இவங்களுக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்குது என்பதாக எல்லாம் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டு போனாங்க. அதை பேஸ் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிவாசலை அறிவிப்பு செஞ்சு ஒரு 15 பேர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஏற்பாடாகி இப்போ 3 மாதமாக 15 பேர்களுக்கு மாதத்துக்கு உண்டான பொருள்கள் அல்ஹம்துலில்லாஹ் விநியோகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அதுபோல் என்னுடைய மேலால் ஒருத்தர் retired lorry bus driver retired, அவர் கொஞ்சம் கையை ஃப்ராக்சர் ஆகி நம்மளுக்கு தகவல் சொல்லப்பட்டது. அவர் நம்முடைய சகோதரருடைய அவருடைய தகப்பனார் தான். அவர் சொன்ன உடனே நம்ம உடனே அந்த எக்ஸ்ரே வாங்கி இப்ராஹிம் அஜாருக்கும் அவங்களுடைய ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு ஆஃபீஸ்க்கும் அனுப்பிச்சோம். சில மணி நேரத்திலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அதுக்கு உண்டான ஏற்பாடுகளாகி அடுத்த நாள் அட்மிட் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் இலவசமாக ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் 40,000 ரூபாவுடைய செலவு வேறு மருத்துவத்தில் சொன்னாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் வைத்தியம் முடிஞ்சு நல்ல விதமாக வீட்டுக்கு வந்தார். அவருடைய மகனார் கூட நம்ம கூட வந்திருக்கார். இப்போ அவர் இந்த சேவையில் கூட இருக்கிறார். இந்த மாதிரி இருக்க பல சேவைகள் இதன் மூலியமாக மக்களுக்கு செய்கிறதுக்கு மக்களும் விரும்புகிறாங்க. இப்போ மாதத்துக்கு பணம் கொடுக்கறது நாம் போய் ஒரு தடவை ஃபோன் பண்ணால் போதும், அவங்களா வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏன் போய் நீங்கள் வரல, ஏன் போய் நீங்கள் கேட்கல இன்னும் அப்படின்னு சொல்லி. இது போல் வந்து மக்களை வந்து இந்த சேவை மூலியமாக அல்லாஹ்வோட இணைக்கிறது மட்டும்தான் நம்மளோட கான்செப்டை தவிர இதனால் உலகத்தோட ஆதாயம் எந்த நோக்கமும் கிடையாது. அதனால் இந்த சேவை மென்மேலும் வளர்றதுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாரையும் கபூல் செய்வானாக.